ஐயா நான் வரேன். சரி அண்ணா, ஐயா வணக்கண்ணா.
என்னத்துக்கு?
வணக்கம். வணவா இல்லை இல்லை ஓடமா வேணான்னு தெரியல
வணங்கணும். வணங்கினாதான்
மாதவன்
எனக்கு. வணக்கம் சொன்னா
முள்ளு தைக்கும்.
வெச்ச வணக்கத்துல எல்லாம் மறந்துட்டியா?
வணக்கம் வச்சாதான் முள்ளு தைக்கும், இல்லைன்னா தைக்காது.
சரி. என்ன என்ன தமாசார் இப்படி அலங்கோலமா வந்துக்கிற?
அலங்கோலம் பாவா பக்தி முத்தி பைத்தியமா போச்சு எனக்கு.
ஆமா. ஐயோ ஐயோ, உனக்கா என்ன பைத்தியம்?
அந்த எருமாடை தேடி போனான்.
எருமாடு தெரியுமாரியா? எந்த எருமாடா?
திருப்பள்ளிங்கிறாரு அவரு.
ஏ பெருமாள்பா, பெருமாள்பா.
யாரு எப்ப பேர் மாத்திட்டாங்க அவர் பேரு?
ஏம்மா திருப்பதி இருக்கிற பெருமாள் தான் பேருப்பா அவருக்கு.
பெருமாள் தானே அவர் பேரு.
ஆமா.
அந்த பெருமாளை தேடி போனா அது ஏண்டா கேக்குற?
ஆ ஏண்ணா?
என் கூட 4 பேர் நாங்கள் ஒரே நண்பர்கள்.
சரி.
சின்னசாமி, பெரியசாமி, முன்சாமி, கந்தசாமி.
ம் ஆமா. ம் ஐயோ, எல்லாம் சாமியிலே 10 பேர்.
எங்கே போனாலும் ஒன்றா தான் போவோம், ஒன்றா தான் வருவோம்.
சந்தோஷம்.
என்னது?
எல்லாம் ஒன்றா தான் போய் ஒன்றா தான் வரீங்க.
ஒன்றா தான் போவோம், ஒன்றா வருவோம்.
ம்
ஒரே தேதியில் பொண்ணை பார்த்தாங்க, ஒரே தேதியில் கல்யாணம் ஆச்சு.
சரி. ஆ 4 பேருக்கு ஒன்றா ஒரே தேதியில் கல்யாணம் ஆகி போச்சு.
நாங்கள் எங்கள் 4 பேரும் கல்யாணம் ஆச்சு.
சரி.
ஆனால் அவங்க 3 பேரும் குழந்தை போச்சு, குழந்தை பிறந்து போச்சு.
அவங்க 3 பேரும் குழந்தை பிறந்துட்டு உனக்கு குழந்தை பிறக்கல.
எனக்கு பிறகலை.
சரி, என்ன என்ன காரணம் என்ன தெரியலையா?
அந்த குழந்தை பிறக்கிற விஷயத்தை என் கையில் சொல்லல கம்யூனிட்டிங்க.
ஆ
நண்பனா போகிறோம், நான் பிரிஞ்சு போயிட்டேன்.
ஐயோ,
என்னடா அவனுக்கு 3 பேர் சொல்கிறானுங்க, என்னடா நம்மளோட கூடவே வரவன் தனியாக போகிறானே, தனியாக போகிறானே, தனியாக போகிறான்னு என் காதில் கேட்குது.
என்னன்னு சொல்கிறானுங்கவா? அதானே. ம் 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 ஆ
அவனுக்கு என்ன சொல்கிறானுங்க, நான் 3 பேர் ஏய் நம்மளுக்கு குழந்தை பிறந்து போச்சுன்னு அவனுக்கு குழந்தை பிறக்கல, அவனுக்கு காண்டுறான்றானுங்க.
ஆ ம்
காண்டுறான்னா நம்மளுக்கு தெரியாது.
தெரியலையே.
என்னது அவனுக்கு காண்டுறான் அப்படின்னா.
அதானே. ஆ ஆ சரி.
அப்புறம் மறுநாள் போகிறேன், மறுநாள் அதே மாதிரி பிரிஞ்சு போனேன்.
ஆ ஆ
பிரிஞ்சு போக சொல்ல அவனுக்கு 3 பேர் சொல்கிறானுங்க, நம்மளுக்கு குழந்தை பிறந்து போச்சு, அவனுக்கு போறாமை அதிகமாக போச்சு.
என்ன சொல்கிறாங்க? ஆமாம்
காண்டுறான்னா போறாமை அதிகம் போச்சு.
ஆமாம் ஆமாம். ம் ம் ஆமாங்க.
குழந்தை பிறக்கணும் சும்மா பிறக்குமா? பாய் மேய்ச்சா தானே பிறக்கும். என்னது பாய் மேய்ச்சா தானே பிறக்கும்.
ம் ஆமாம்.
இது காது கேட்டுது, பாய் மேய்ச்சா குழந்தை பிறக்கும்னு சொல்லிவிட்டு உடனே போன சந்தைக்கு ஏசமாய் வாங்கிட்டு வந்தேன்.
ஆ அடே ஏ சரி சரி. ஈசு பாய் வாங்கியாந்த. ஆ ஐயோ
நீ தான் இப்போ என் பொண்டாட்டி. பேசிக்கிட்டா இப்போ நீ தான் என் பொண்டாட்டி.
ஐயோ என்னவா? ஆ ஆ ஆ இப்படி சுற்றி இப்படி போடுற, அப்படி போகுது.
ஏசம்பாய் இப்படி சுற்றுறேன், இப்படி வச்சு போறேன்னா அப்படி சுற்றி இப்படி வருது, அப்படி தூக்கி போடுறேன்னா இப்படி சுற்றி இப்படி ஓடியாது.
ஆ இப்படி சுற்றி போகுது.
என்ன பண்ண 4 பக்கம் என் பொண்டாட்டி சொல்லிட்டு அந்த பக்கம் 2 கழுவி, இந்த பக்கம் 2 கழுவி.
ம் இப்படி இப்படி. ஆமாம் ஆமாங்க.
என்னது ஏய் இந்த பொழுது வேடியதுக்குள்ளே நீ குழந்தை பொறுத்தே ஆகணும் நம்மளுக்கு.
ஆ கல் வச்சு அப்படி நிற்க வச்சுக்க, பாய படுக்க வச்சு. நீ அந்த பக்கம் மெரிக்கிற, நான் இந்த பக்கம் மெரிக்கிறோம்.
இப்போ நான் நீ நான் பெருக்கணும்.
மெரிக்கிறோம் மெரிய.
பெரிய ஏய்
மெசிக்கிட்டே இருக்கும் போது குழந்தைய தூக்க என் பொண்டாட்டி உள்ள.
நீ என்ன சொல்ற? நீ என்ன சொல்ற?
ஏய் குழந்தை கொல்லாத்தி வந்துடும்.
ஐயோ ஏய் அப்பாங்க
குழந்தைக்கு கொல்லாத்தி வந்துடும். இங்க இருக்காது போய்
வெடிக்காலம் ஆகி போச்சு.
ராவு நானும் என் பொண்டாட்டி ராவு புள்ள மெஸ்ஸி அந்த ஏசுமா என்ன ஆகும்?
டேய் பக்கமா பாய என்ன
போய் தூக்கினா ஒவ்வொரு கீத்தா தான் வருது, ஒவ்வொரு ஓலையாக தான் வருது.
ஒரு ஒலை பிச்சு கேக்குதா?
தவிர குழந்தை அந்த பாடு இல்லை.
குழந்தை குழந்தைங்க குட்டி சேருங்க காணோம்.
மறுபடியும் இவங்க மேலே கோவம் வந்து அவங்கள ஒரு சேரல.
சரி ஆ ம் சரி
என்னது அவங்கள ஒரு சேரல கம்ப்ளீட்டிங் நம்மளை ஏமாத்திட்டானு அப்படியே கோவமா மறுபடியும் வேற வழி போனேன்.
ஆ அங்க போற போனா
வேற வழி போனா அவனுக்கு சொல்றானுங்க 3 சாமிகளும் ஒரு நாளைக்கு மெஸ்ஸா போதுமா?
என்னண்ணே ஆ ஒரு நாளைக்கு பாய் மேய்ச்சா குழந்தை பிறக்குமாடா?
அன்றாடிக்கு மெஸ்ஸா தானே, அன்றாடிக்கு மெஸ்ஸா தானே குழந்தை பிறக்கும்.
ஆமா ஆமா ஆ அப்படின்னு ஆ
ஒரு மாசமாவது மெருகி தானே. சந்தைக்கு போனேன், 30 பாய் வாங்கிட்டு வந்துட்டேன்.
அடப்பா 30 நாளைக்கு.
ஈசம்பாய மெருகிறது நானே முன்னாடியும் வாரி கோப்பையில் கொட்டுறது, மெருகிறது வாரி கோப்பையில் கொட்டுறது, மெருகிறது வாரி கோப்பையில் கொட்டுறது.
ஆ ஆ ஆமாம் அதை புண்ணு. சரி இதை போல தினந்தோறும். ஆ ம் ஆ சரி இது போல மெச்சு மெச்சு ஓ தினந்தோறும் ஓலை பிச்சு.
என்னது ராபுல்லா கடு எவ்வளோ?
ஐயோ ஐயோ ஏன்னா பாவம்.
டேய் டேய், ஆட்டோ அட்டாக் வந்து, ஆட்டோ அட்டாக் வந்து
ஐயோ வேணாம் வேணாம். ஐயோ ஐயோ என்ன ஒரு நியாயமான என்ன
அந்த 3 லட்சம் ரூபாய் மாதிரி சாமான் வந்து
நான் உன்னை கேட்க மாட்டேன், பயப்படாத.
வித்தியாசம் வேற என்ன?
அதெல்லாம் வந்துடும் கரெக்டா.
அப்பா
ஐயோ அது வேணாம், நான் இனிமேல் சொல்லாத நான் பாவம்.
நாளைக்கு தான் நாளைக்கு
பெரியவரே
நீ நல்லா இருக்கணும்.
தட்டினா துட்டு வரும் என்ன?
பெரியவரே பெரியவரே, 3 லட்ச ரூபாய் பெரிய விஷயம் கிடையாது.
ஆ
பெரிய
3 லட்ச ரூபாய் கொடுக்கவே தேவையில்லை எனக்கு.
ஆ
ஆனா உன் உயிர் மட்டும் எனக்கு இருந்தா போதும்.
அப்படியா?
நீ இருந்தா போதும் போ.
ம். அந்த மாதிரி
என்ன?
அது பெரிய துட்டு கிடையாது.
பல லட்சம் பார்த்தாலு என்ன போச்சு?
ஐயோ ஆ ஆ ஆ இது போல வந்து 30 நாள் அப்படியே மெருகிறீங்க.
வாரத்து மெருகிறது குப்பையில் கொட்டுறது. கடைசி நாளுப்பா 30வது நாள் மெரிக்க தயாராகிட்டு நான்.
ஆ ஆ சரி ஆமா பாய் மெரிக்கா
என்னது மெரிக்க தயாராகிட்டு எங்கள் மாமியாருக்கு தேள் கொட்டி சீட்டு விவகாரம் வந்துருச்சு.
ஒரு ஆள் வந்து சொல்றாங்களா?
மாமியாருக்கு தேள் கொட்டி போச்சான்.
சரி என்ன பண்றது அப்போ?
ஏன்னா எங்கள் மாமியார் பால் வேலை செய்கிறான், ரொம்ப அழகாக இருப்பான்.
ஆ
அவளை பார்த்தா பொண்டாட்டி கட்டிக்கினான்.
மாமியார் மாமியார் அழகாகிற சொல்ற மறுப்புல நீ தான் மறுத்தாயாவா?
ஆ
இல்லப்பா, இப்ப நிறைய பேர் பொண்ணு கட்டுறவங்கலாம்
ஐயா சுவாமிக்கு போயிட்டு கம்முன்னு இருக்கியா?
ஐயோ வேணாம்.
என்னது பால் வேலை செய்கிறான்.
ஏம்பா சரி சரி. ஆ ஆ அடிடு இதெல்லாம் எப்படி தராங்க அங்கே பால் இருந்து?
அங்கே தான் பருப்பு புளி உப்பு மிளகா மொத்தம் அங்கே தான் வருது. நான் போய் மாமியார் தேள் கொட்டிச்சுன்னா போய் பார்க்கலன்னா அங்கே எல்லாம் கட் ஆகிடும், கட் ஆகிடும்.
ஆ ஆமாம் ஐயோ சும்மா இருக்கக்கூடாது, மறுப்புல சும்மா இருக்கக்கூடாதா? ஆமாம் இங்கே இங்கே ஒரு நாள் பாய் மறிக்கலாம் புள்ள பிறக்காதா?
ஆனால் மாமியார் பார்க்கலனாலும் நஷ்டமாயிடும்.
ஆமாம்.
ஆனால் 29 நாள் கஷ்டம் இங்கே வீணா போடுமே.
ஐயோ இந்த ஒரு நாள்.
ஒரே நாள் கடைசி நாள் குழந்தை பிறக்கிற நாள் வீணா போடுமே அப்படின்னு சொல்லிட்டு இங்கே பாயும் மெஸ் ஆகணும், மாமியாரை போய் பார்த்தா ஆகணும்.
ஆமாம் ஆமாம் ஆ ஆமாம் அங்கே ஆமாம்.
பக்கத்து விட்டு பசரான்னு கூப்பிட்டேன்.
சரி கூப்பிட்டு.
டேய் பசராமா, என் பங்காளி போகிறான் எனக்கு தம்பி தான்.
ஐயோ பரவாயில்ல இருக்கட்டும்.
டேய் பசராமா பசரா, டேய் பசராமா பசராமா, டேய் ராவூர் போயுது என் பொண்டாட்டியோட பாய் மெச்சிடுறா.
சரி இருக்கட்டும். அடிடு. ஆ ஆ சரி என்னண்ணா என்னண்ணா? ஆ ஐயோ என்னப்பா அது இப்படி சொல்கிறாரு அண்ணா?
டேய்
நான்
உன்னை ஒன்று பார்க்க
நான் வர இப்படி முழிக்கிறேன். நான் என்ன படுத்துறேன்னு.
ஒரு நாள் நான் ஒரு போயிடே 29 நாள் கஷ்டம்தான்.
ஆ ஆ ஆ
அங்கே பார்த்து செத்து போட்டாங்கன்னு மொத்தமாக வாரி போட்டுருப்பேன்.
நான் எப்படி உங்க முன்னாடி என்ன பாய் மெரிக்கிறதுன்னு கேட்டேன் சொல்லுவேன் நான்.
அட நான் சொல்லிதான் கேளப்பா.
நான் என்ன பண்ணுவேன் நான்?
பசராம உன்ன மாதிரி ஒரு ஆள் உன் கையில் என் குறைய சொல்கிறேன் நான், உன்னான்னு சொல்ல.
அதை போல ஆள் சொல்லிட்டியே, அதான் சொல்கிறேன்.
பசராமா பால் கறந்து இல்லை அன்னாடிக்கு என் ஹோட்டலு.
ஆ ம் ஆ ஆமாம்
இன்னைக்கு ஒரு நாள் இவ்வளோ கஷ்டமாக நான் போட்டோம், இன்னைக்கு ஒரு நாள் என் பொண்டாட்டியோட பாய் மெசிடுறா அப்படின்னு பாரு.
ம் ம் ஆ ஆ நீ போனா ஐயோ நீ போனா நான் மெரிக்கிறேன்றாவில.
அதுக்கு தான் நான் கவலைப்படுறேன். நான் மெரிக்கிறேன், அவன் ஏற்கனவே மெரிச்சிக்கிறான் அப்படின்னு ஆ அவனுக்கு ரூபா வேற கேட்டான்.
ஆ ஆ டேய் உன் கஷ்டம் நீ நான் வச்சுக்க மாட்டேன்.
அவனுக்கு 500 ரூபா கூலி கொடுத்து, அவன் பேச நான் வச்சுக்க மாட்டேன், உனக்கு 500 ரூபா கூலி கொடுத்து அவனுக்கு குவார்டர் வர 2 வாங்கி கொடுத்து நல்லா தெம்ப மெரிப்பான்ல பாய.
ஆமாம் அது கூலி கொடுத்து ஆ ஐயோ இது வேற கொடுத்து ஐயோ யாராண்டா உன் பொண்டாட்டியாண்டா?
பாய் மெரிக்கிறாடா என் பொண்டாட்டி.
அதுதான் சொல்ல. ஐயோ ஐயோ அதுதான் சொல்கிறேங்க, பாய் தான் சொன்னேன். ஆ ம் ஆ ம்
அப்படியே பஸ் ஏறுறேன். அங்கே போய் எங்கள் மாமியார் பார்த்தா பொலியாதார குத்துக்கலாட்ட உக்காந்துக்கிறான்.
ஐயோ எப்படி தேள் கொடுத்து அப்போ சரி ஏதோ
ஹாஸ்பிட்டலுக்கு போய் ட்ரீட்மெண்ட் பண்ணி எடுத்துன்னு வந்துட்டுக்கிறாங்க.
ஏதோ நல்லா இருக்கிறாங்க. சரி நான் அங்கே இருக்க உனக்கு மனசு கால் இல்லை.
எனக்கு இங்கிருந்து போக சொல்லுவோம் பக்க பரசுராம பாய் மெரிச்சானோ இல்லை பத்துக்குன்னு தூங்கினானோ, பாய் மெரிச்சானோ இல்லை பத்துக்குன்னு தூங்கினானோ, என்ன இங்கே தாங்குது.
ஐயோ ஆ மெச்சானோ இல்லையா மாட்டாண்டா அதானே. ஐயோ அங்கே இருக்கிற மாதிரி இல்லை உன்னாண்டா. ஆமாம் போனேன் பார்த்தேன் நல்லா இருக்கிறாங்க.
அங்கே போனேன், எங்கள் மாமியார் பார்த்தேன், நல்லா இருக்குதான், ஒன்று குறையில்லை மாமியார.
சரி
அங்கே ஒரு ஏறின பஸ்லேயே இறங்கினேன், இறங்கின பஸ்லேயே ஏறுறேன்.
அப்படியே ஓடியாந்த. ஆ ஆ என்னண்ணே?
நேராக வந்து என் பொண்டாட்டி எனக்கு கேட்குறேன், ஏண்டி பசராம பாய் மெரிச்சானா இல்லை தூங்கினானா?
ஆ என்னங்க? இதெல்லாம் கேட்டுக்கிற அதுக்கு என்ன சொல்கிறான்?
ஆ அவன் சொல்கிறா 29 நாளாக நீ மெரிச்சானா கம்மியாட்டி, அவன் பாயும் மெர்சா என்னையும் மெர்சா, கொஞ்சம் முன்ன வந்தா உன்னையும் மெரிச்சிருப்பாண்டா அப்படின்னா பாரு.
என்ன சொல்கிறான்? ஆ பாயும் மெச்சா. ஆ ஐயோ ஆ ஆ
அவன் முடியத்தில் இப்போ 4 குழந்தைக்குது எனக்கு.
ஓ உன்னாண்ட வந்து குழந்தை பிறக்கல. அப்போ உன் தம்பியால் தான் குழந்தை பிறந்துக்குதுன்றியா?
ஏய் யாருன்னா பயிர் வச்சு போட்டா பட்டாயம் மேலே தான் இருக்குது.
பட்டா. அதனால அதனால ஆமா.
என்ன தான் நான் பாடு கூப்பிட்டு போகுது, என்ன தான் நான் பாடு கூப்பிடுது,
ஐயோ ஐயோ உன்னை தான் அப்பாடு கொடுப்பது.
அப்பாடு யார் கூப்பிடுது?
உனக்கு அசிங்கம் ஈனமான எதுவும் இல்லைன்னு நினைக்கிறேன் நான்.
ஏனமான இல்லை, எல்லாம் விட்டு தான் நம்ம வந்துக்கிறோம்.
ஆ சரி விடு. இப்போ எங்க பெருமாளை பார்க்க போனோமா?
ஆ
பெருமாள் இங்கே வந்துக்கிறாரு பாத்தியா? இதை பார்க்காம நீ என்ன இது மாதிரி பண்ணிக்கிறியாப்பா?
இப்பேற்பட்ட பெருமாள் நான் எங்கேயுமே பார்க்கல.
ஐயா.
என் பெருமானே, என் பெருமானி.
அது ஜெயிக்க அந்த ஜெகதேவியார் மொழியாடுது.